இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 38 முதல் 40 முடிய. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம். ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசுவின் பெயரால் பேய்கள் ஓட்டப்பட்டுள்ளன. அந்த பேய் ஓட்டிய நபர் இயேசுவை சாராதவர், அதாவது இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீடர் அல்ல. ஆனாலும் இயேசுடைய பெயரை சொல்லி அவர் பேய் ஓட்டுகிறார். இயேசுவினுடைய பெயருக்கு ஒரு ஆற்றல், வல்லமை இருப்பதை பார்க்கிறோம். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு என்னும் பெயரை வானக தந்தை வானதூதர் வழியாக அன்னை மரியாளிடத்தில் வெளிப்படுத்துகிறார். இயேசுடைய நாமத்திற்கு விண்ணவர் மன்னவர் எல்லோரும் தலை வணங்குவர் என்று நாம் இறை வார்த்தையிலே பார்க்கிறோம். கோவிலில் பிச்சை எடுத்து கொண்டிருந்த மனிதனை திருத்தூதர்களான பேதுருவும் யோவானும் இயேசுடைய நாமத்தை சொல்லி குணப்படுத்துகிறார். பொன்னோ பொருளோ எங்களிடத்தில் இல்லை, நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் சொல்கிறேன், எழுந்து நட என்று சொல்லுகிற பொழுது முடங்கி கிடந்த மனிதன் எழுந்து நடக்கிறான். இயேசுடைய நாமத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது, ஒரு ஆற்றல் இருக்கிறது. இதோ இயேசுடைய பெயரால் அவர் இருக்கிற பொழுதே அவரை சாராதவர் பேய் ஓட்டி இருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த பெயர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும் அளவிற்காய் ஆற்றல் நிறைந்த பெயர். இதோ நாம் ஜெபிக்க தெரியவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போக வேண்டாம். இயேசுவே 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 என்று சொல்லி இயேசுடைய நாமத்தை சொன்னாலே அது ஒரு வல்லமையான ஜெபமாய் இருக்கிறது. அதை நாம ஜெபம் என்று சொல்லுவார்கள். இயேசுவே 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 என்று இயேசுடைய நாமத்தையே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது அது ஒரு ஆற்றல் நிறைந்த ஜெபமாய் இருக்கிறது. எனவே நாம் தனிமையில் இருக்கிற பொழுது, பயணம் செய்கிற பொழுது, எல்லா வேளையிலும் முடிந்த அளவிற்கு இயேசுடைய நாமத்தை சொல்லி நாம் ஜெபிக்க முயற்சி செய்வோம். தேவையில்லாமல் மற்றவர்களை குறித்து பேசுவதை விட்டுவிட்டு, தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுப்பதை விட்டுவிட்டு இயேசுடைய நாமத்தை சொல்லி ஜெபிப்போம். இயேசுடைய பெயரை உச்சரிக்கிற பொழுது நம் நோய் நீங்குகிறது. ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு உதவி செய்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, இயேசுடைய நாமத்தை சொல்லி ஜெபியுங்கள். அதே போல தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இவைகளெல்லாம் நம்மை இன்று ஆட்டி படைத்து கொண்டிருக்கலாம். இதோ இயேசுடைய நாமத்தை சொல்லி நாம் செபிக்கிற பொழுது இந்த அடிமைத்தனங்களிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல முன்பொரு காலத்தில் பெயர் வைக்கிற பொழுது புனிதர்களின் பெயரை, விவிலிய மனிதர்களின் பெயரை முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி யாரும் விவிலிய மனிதர்களை, புனிதர்களுடைய பெயர்களை அவ்வளவாய் அதிகமாய் பயன்படுத்துவது கிடையாது. நாம் சிறிது சிறிதாக வளர்ச்சி நாகரிகம் என்ற பெயரிலே ஆன்மீக காரியங்களிலிருந்து விலகி கொண்டிருக்கிறோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய நாமம் வல்லமை நிறைந்த நாமம். அந்த நாமத்தை சொல்லி ஜெபிப்போம். ஆன்மீக காரியங்களிலே நாம் அக்கறை கொண்டவராயிருப்போம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அதே போல நம்மை சாராதவர், நம் மதத்தை சாராதவர், நம் சாதியை சாராதவர் நல்லது செய்வார்கள் என்று சொன்னால் மதத்தின் பெயரிலே, சாதியின் பெயரிலே, பொருளாதாரத்தின் பெயரிலே, படிப்பின் பதவியின் பெயரிலே அவர்களை தடுக்க வேண்டாம். நல்லது செய்பவர்களை ஒருபொழுதும் தடுக்காதீர்கள். கேலி கிண்டல் செய்து அவர்களை காயப்படுத்தாதீர்கள். நல்லது செய்கிறவர்கள் எல்லாம் அறிந்தோ அறியாமலோ ஆண்டவருடைய பணியை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு அவர்களை தடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். எனவே நாமும் நன்மை செய்வோம், உண்மை பேசுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களில் நன்மை செய்தவர்களை கேலி செய்திருக்கிறோம், அவர்களை தடுத்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த பிள்ளைகளாக என்னாலும் உண்மை பேசவும் நன்மை செய்யவும் நீர் எங்களை ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்தும். கடன் பிரச்சனைகளினால், மது போதை அடிமைத்தனங்களினால் வீழ்ந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகள் எழுந்து நடக்கும்படியாய் செய்தருளும். நாங்கள் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் சிறப்பாய் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இவர்கள் தேர்வை நல்லபடியாய் அணுகும்படியாய் ஆசீர்வதியும். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதித்தருளும்.
எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. இயேசுடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆர்வத்தை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி. இன்று அவர்கள் மனம் குளிரும்படியான அருள் ஆசீர்வாதங்களை நலன்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீரே வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.